வணக்கம். தலித் மக்களுக்கு நன்மை செய்வதற்கு வேண்டும் என்று என்பதற்காக கட்சியை உருவாக்கி வழிநடத்தி வரும் திருமாவளவன் அவர்களுக்கு தங்களுடைய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஒரு தலித் முதலமைச்சராக வேண்டும், தலித்துக்கான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று பேசிய ஆதவ் அர்ஜுனன் உங்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர், அவரை வந்து தற்காலிகம் நீக்கம்னு ஆறு மாதம் நீக்குனீங்க. அப்புறம் அவர் நான் நிரந்தரமாக நீக்கி வெளியே போய்க்கிறேன்னு சொல்லி போயிட்டாரு. ரைட்டு, சந்தோஷம். அடுத்து வந்து இப்போ தனியரசு இன்னொரு துணை பொதுச் செயலாளர், இருபத்தஞ்சு எம்எல்ஏ சீட்டு நாங்கள் கேட்போம், அந்த இதில் வந்து ஜெயிச்சவங்க நிறையா ரெண்டு நம்பர்ஸில் டபுள் டிஜிட்டில் நாங்கள் போகணும், பா சட்டமன்றத்துக்கு போகணும், திருமாவளவன் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொன்னார். இவர் சொன்ன விஷயத்தை வந்து இவரோட தனி தனி நபரோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. ஆதவ் அர்ஜுனம்னு அப்படி சொல்லிட்டு போயிருக்கலாம் நீங்கள். அங்கே மட்டும் அவர் மேலே நடவடிக்கை எடுத்து இவர் மேலே நடவடிக்கை எடுக்கலை. உங்களுக்கு எங்கிருந்து அழுத்தம் வருது? நீங்கள் யாருக்காக செயல்படுகிறீர்கள்? தலித் மக்களுக்காக செயல்படுகிறீர்கள் என்றால் தலித் மக்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று பேசிய இவர்கள் இரண்டு பேரும் கூற்றும் உங்கள் கட்சியின் கொள்கையாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் தலித் மக்கள் வாக்கு வேணும், தலித் மக்களுக்கான அங்கீகாரத்தையும் அவர்களுக்கான குரலையும் அவர்களுக்கான அதிகார பகிர்வையும் கேட்பவர்களை கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுத்து ஒதுக்கி வைக்கிறீர்கள் என்றால் நீங்கள் இன்னொருவருக்காக செயல்படுகிறீர்கள் என்றுதான் அர்த்தம், தனிப்பட்ட ஒரு கட்சியின் செயலாளராக அல்லாமல். அப்ப யாருக்காக செயல்படுகிறீர்கள்? அது பெரிய ஒரு கேள்விக்குறிதான். நிறைய பேருக்கு அது தெரியும், நம்ம அந்த விஷயத்த பேச வேணாம். தலித் மக்களே நன்றாக சிந்தித்து பாருங்கள். தலித் உரிமை, தலித் மக்கள், அம்பேத்கர் என்று தங்களை மட்டும் வளர்த்துக் கொள்ளும் இவர்களை போன்றவர்களை பின்னால் போனால் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். தலித் மக்களுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் நரேந்திர மோடி, மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பின்னால் சென்றால் உங்களுக்கான எதிர்காலமும் பிரகாசமாக இருக்கும், உங்களுக்கான அங்கீகாரமும் கிடைக்கும். அதற்கு உதாரணம் ராம்நாத் கோவிந்த், இப்போ தற்போது இருக்கும் ஜனாதிபதி, முன்னாள் மாநில தலைவர் எல்முருகன் மத்திய அமைச்சராக இரண்டு முறை பொறுப்பு வகிக்கிறார். வேற எந்த கட்சியும் கொடுக்காத ஒரு அங்கீகாரத்தை தலித் மக்களுக்காக பாரதிய ஜனதா கட்சி கொடுத்து கொண்டிருக்கிறது. மக்கள் அனைவரும் சொல்வார் பேச்சு கேட்பது போல் களத்தில் நாடக அரசியலில் பண்ணி கொண்டிருக்கும் அவர்களை நம்பாமல் உண்மையில் உங்களை அங்கீகாரப்படுத்தும் ஒரு கட்சியில் பின்னால் அணிதிர வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியின் பின்னால் அணிதிரளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆளுமை மிக்க தலைவர் அண்ணாமலையாரின் வெற்றி கரங்களில் புகழ் மாலையை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.